السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله أما بعد. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுடைய மகத்தான கிருபையினால் சுபுஹ் தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல எண்ணத்திலே இந்த நேரத்தை ஒதுக்கி நாமெல்லாம் தற்பொழுது அல்லாஹுடைய இல்லத்திலே அமர்ந்திருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்திலே இஸ்லாத்தின் பார்வையில் குழந்தை வளர்ப்பு என்ற தலைப்பிலே பல செய்திகளை குர்ஆன் ஹதீஸ் வாயிலாக நாம் தெரிந்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையிலே இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கின்ற செய்திகள் இரண்டு செய்திகள். குழந்தை பிறந்தவுடனே என்ன செய்ய வேண்டும், சமுதாயம் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பற்றி இன்றைக்கு நம்ம பார்க்க இருக்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, குழந்தை பிறந்த உடனேயே அந்த இடத்துல ஒரு விஷயத்தை நம்ம வந்து கேள்வி போடுவோம். எப்போ குழந்தை பிறந்திருக்கோ, குழந்தை பிறந்த உடனேயே நிறைய பேர் என்ன செய்வாங்க, கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. என்ன கேட்பாங்கன்னா, குழந்தையுடைய பா காதில் பாங்கு சொல்லியாச்சா, குழந்தையுடைய காதில் இக்காமத் சொல்லியாச்சா அப்படின்னு கேட்பாங்க. அந்த பழக்கம் இன்னைக்கு வரைக்கும் கூட இருக்கு. இப்போ கூட இந்த இந்த நெறிப்புல கூட இருக்க தான் செய்யுது. அது வந்து இஸ்லாத்தில் உள்ளது என்ற அடிப்படையில் மக்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அப்படி செய்வதற்கு ஆதாரம் இருக்கான்னு கேட்டால் அப்படி செய்வதற்கு எந்த ஆதாரமும் கிடையாது அன்புக்குரியவர்களே. ஆனால் அப்படி செய்ததாக சில ரிவாயத்தில், சில ஹதீஸ் கிதாபில் செய்திகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒரு இரண்டு விதமான செய்திகள் வருது. ஒன்று திருமிதிலையும் வருது, இன்னொன்று அகமது என்ற கிதாபுலையும் அந்த செய்தியை பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு பிறந்த ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பிறந்த உடனேயே அவங்க காதல ரசூலுல்லாஹ் பாங்கு சொன்னாங்க, அவங்க காதலை இக்காமத் சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி திருமிதியில ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஆறாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இது மாதிரியான இந்த செய்திகள் இன்னொரு கிதாப்ல சொன்னமா இல்லையா, இந்த ரெண்டு செய்தியுமே மிகவும் பலவீனமான செய்திகள், மிகவும் பலவீனமான செய்திகள். காரணம் என்ன, இந்த திருமிதியில வரக்கூடிய ஹதீஸை அறிவிக்கக்கூடிய ஆசிம் பின் உபைதுல்லா என்பவர் வழியாத்தான் அந்த செய்தி வருது. அவரை பத்தி பல அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இவர் வந்து பலவீனமானவர் அப்படின்னு இப்னு முயின் என்ற அறிஞர் சொல்றாங்க. அதே மாதிரி இவர் வந்து எதற்குமே தகுதியே இல்லாதவர், எதற்குமே தகுதியே இல்லாதவர் என்ற ஒரு செய்தியை சொல்றாங்க. அதே போன்று இமாம் அகமது அவர்கள் இவரது தகவல் வந்து மறுக்கப்பட வேண்டியது அப்படின்னு செய்றாங்க இமாம் அகமது அவங்க வந்து சொல்றாங்க. அதே போல இமாம் புகாரின்னு சொல்றாங்க, இவருடைய தகவலை நம்ம இதையும் ஆதாரமா எடுத்துக்கொள்ளக்கூடாது. இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவங்க என்ன செய்றாங்க, இவரை பத்தி சொல்றாங்க. இன்னும் சொல்வதாக இருந்தால் இப்னு சஅத் என்று சொல்லக்கூடிய ஒரு அறிஞர் என்ன செய்றாரு, இவர் சொல்லக்கூடிய எந்த செய்தியுமே ஆதாரமா எடுக்கக்கூடாது அப்படிங்கிற கருத்தை என்ன செய்றாங்க, பதிவு செய்றாங்க. அப்ப இவர் வழியா வரக்கூடிய இந்த செய்தி மிகவும் பலவீனமானது என்பதை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி இமாம் பைஹைக்கு, அகமதுன்னு சொன்ன அகமதுல இல்ல, இமாம் பைஹைக்கு அவர்கள் எழுதின ஒரு ஹதீஸ் கிதாப்ல இதே கருத்துப்பட ஒரு செய்தி இருக்கிறது. அதுல வந்து காசிம் பின் முத்தையப் என்று சொல்லக்கூடிய வராரு. அவரை பத்தி என்ன செய்யறாங்க, அவர் வந்து பலவீனமானவர், இட்டுக்கட்டக்கூடியவர், இட்டுக்கட்டி செய்தியை சொல்வார். இப்படி இந்த செய்திகள் வரக்கூடிய அந்த அறிவிப்பாளர் தொடரை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா பலவீனமானவர், நம்பகமானவர் கிடையாது, இட்டுக்கட்டக்கூடியவர், இவருடைய தவறுகளை தகவல் எடுக்கக்கூடாது என்றெல்லாம் அறிஞர்கள் சொன்ன அடிப்படையில இந்த செய்தி வந்து பலவீனமான செய்தி என்பதை நம்ம என்ன செய்றோம், பார்க்கிறோம். அப்ப சொல்லலாமா, நல்லது தானே, காதுல பாங்கு தானே சொல்றோம், காதுல இக்காமத்து தானே சொல்றோம், வலது பக்க வலது காதுல பாங்கும் இடது காதுல இக்காமத்து சொல்லக்கூடிய பழக்கம் இருக்கு. இப்படி சொல்லலாமான்னா இப்படி சொல்லக்கூடாது. நாம் எதை செய்வதாக இருந்தாலும், மார்க்கம் என்ற அடிப்படையில் எதை செய்வதாக இருந்தாலும் ஒன்னு அல்லாஹ் சொல்லி தந்திருக்கணும், இல்லை என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லி தந்திருக்கணும். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லி தந்தது மட்டும்தான் மார்க்கமே தவிர அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லித்தராத எதுவுமே என்ன செய்யாது, ஒரு காலும் மார்க்கம் ஆவாது என்பதை நாம் சரியாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்ப காதுல பாங்கு சொல்லக்கூடிய ஒரு பழக்கம் இஸ்லாத்துல இல்லை. இதை நாம தெளிவா தெரிஞ்சுக்கணும். அன்னைக்கு சொல்ற பாங்கு தாங்க, அன்னைக்கு சொல்லக்கூடிய பாங்கு தான், அதோட அவன் முடிஞ்சது, அவ்வளவுதான். அவன் வாழ்க்கையில தொழுகையுடைய சாயலே பார்க்க முடியல. ஒரு தடவை பாங்கு சொல்லியாச்சு போது என்னத்துக்கு சொல்றாங்க இந்த பாங்கு சொன்னா என்ன காரணம் தெரியல, ஏதாவது காரணம் சொன்னமா இல்லையா? இல்ல பிள்ளையுடைய காதுல பாங்கு சொன்னா அவன் தொழுகை நிலைநாட்டுவான் அப்படின்னு சொல்ல வராங்களா? அவன் செல்போன்ல உட்காந்து பாட்டெல்லாம் கேட்டுட்டு இருக்கிறான், பப்ஜில உட்காந்து செல்போன்ல உட்காந்து இந்த கேம்ல விளையாண்டு இருக்கிறான். ஹையா அலசலான் பாங்கு சொல்லப்படுது, தொழுகைக்கு பதில் கொடுக்க மாட்டிருக்கானே. ஹையா அலல் ஃபலான் பாங்கு சொல்லப்படுது, தொழுகைக்கு செவிசாய்க்க மாட்டிருக்கானே. நீங்க சின்ன பிள்ளையில பாங்கு சொல்லதான் செஞ்சிய, அவன் உயிரோட்டமா இருக்கும்போது பாங்கு கேட்கிறான், அதுக்கு என்ன செய்ய மாட்டிருக்கான், அதை வந்து செயல்படுத்த மாட்டிருக்கிறான். அப்ப அதுக்கு இதுக்கு என்ன இல்லை, எந்த சம்பந்தமும் கிடையாது. நாம வந்து அந்த பிள்ளைங்க பெருசான உடனே அப்ப அவனுக்கு பாங்கு சொல்லி கொடுக்கணும். என்ன பாங்கு சொல்லப்படும், ஹையா அலசலான்னு சொல்லுவாங்க, அல்லாஹ் தொழுகைக்கு அழைக்கிறான், ஹையா அலல் ஃபலான்னு சொல்றாங்க, அல்லாஹ் வெற்றிக்கு அழைக்கிறான், அப்ப நீ செவி தாழ்த்தி அதுக்கு நீ பதில் சொல்லு. அப்படி சொல்லக்கூடிய பெற்றோர்கள் பிறந்தவொடனே என்ன செய்றாங்க? பாங்கு சொல்வதோ அதோட விட்டுறாங்க. இந்த பாங்குக்கு உண்டான நன்மை என்ன? பாங்கு சொல்வதனால் எவ்வளவு பெரிய இஸ்ஸத் அல்லாஹ் தாரான், பாங்கு சொல்வது எவ்வளவு பெரிய நன்மையை பெற்று தரும், அதையெல்லாம் சமுதாயம் சொல்ல மாட்டேன். எந்த அளவுக்கு தெரியுமா அன்புக்குரியவர்களே, இந்த பாங்கு சொல்லக்கூடியவருக்கு நன்மை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளவு இஸ்ஸத்தை கொடுக்குறாங்க. இமாம்களுக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டுவான், முஅத்தின்களுக்கு அல்லாஹ் அருள் புரிவான், மன்னிப்பை வழங்குவான் என்று ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டாங்க. நீங்க பாங்கு சொல்றீங்க, பாங்கு சொல்லும் பொழுது கொஞ்சம் சப்தத்தை உயர்த்தி சொல்லுங்க அப்படின்னு மார்க்கத்தை சொல்லப்பட்டிருக்கு. ஏன் நீங்க சப்தத்தை உயர்த்தி சொல்லும் பொழுது அந்த சப்தம் எங்கு வரைக்கும் கேட்கிறதோ எங்கு வரைக்கும் கேட்கிறதோ அங்கு இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளும், உயிர் உள்ளது உயிரற்றது எல்லாமே நாளை மறுமையில் அவருக்கு சாட்சியா வந்து நிற்குங்கிறாங்க. இவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. பாங்கு சொல்வது அவ்வளவு நன்மை இருக்கு. இவன் பிறந்தவனா பாங்கு சொல்லிட்டு அதோட விட்டுறான். பாங்கு கொண்டா நன்மையை சொல்ல மாட்டேங்கிறான். பாங்கு சொன்னா எவ்வளவு பெரிய இஸ்ஸத்துன்னு சொல்ல மாட்டேங்கிறான். போட்டி போட்டு வரணுங்க பாங்குக்கு. போட்டி இன்னைக்கு பார்க்க முடியுதா? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பாங்கு சொல்வதிலும் முதல் சஃப்ல நிற்கக்கூடிய அந்த நன்மையும் மக்கள் அறிவார்களானால் முதலாளா வந்து நிற்பாங்க. நிறைய பேர் வந்து நின்றுவாங்க. நின்று சீட்டு போட்டு குலுக்கி போடுவதை தவிர வேறு முடிவில்லைன்னு சொல்லிட்டு அந்த நிலைக்கு போயிடுவாங்க. அப்ப அவ்வளவு நன்மைகள் பாங்குல இருக்கு. ஆனா சமுதாயம் என்ன பண்றான்? பிறந்த உடனே குழந்தை காதுல பாங்கு சொல்லிட்டு அதோட விட்டுடுறான். அதோட முடிஞ்சுதா? அவன் பெருசாய் வளர்ந்து பாங்குடைய நன்மை, தொழுகையுடைய நன்மை இதெல்லாம் சொல்லி கொடுக்கணுமே, அதுல கவனம் செலுத்துறது இல்லை. அப்ப இது மாதிரி பிறந்த உடனே பிறந்த குழந்தையுடைய காதுல வலது பக்கம் பாங்கையும் இடது பக்கம் இக்காமத்தையும் சொல்லக்கூடிய ஒரு பழக்கம் இருக்கு. இது மார்க்கத்துல இல்லாத ஒரு காரியம். ஒரு ஒரு செய்தி. இன்னொரு செய்தி என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு பழக்கம் ஒன்று இருந்துச்சு. குழந்தை பிறந்த உடனே என்ன செய்வாங்கன்னு சொன்னா, பேரித்தம்பழத்தை என்ன செய்வாங்க, அதை மென்று வாயில வச்சு கொஞ்சம் பிள்ளையுடைய அந்த குழந்தையுடைய நாவில் தடவுவார்கள். இது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இருந்துச்சு. அப்ப அதுல ஒரு ரெண்டு செய்தி நம்ம பார்க்கிறோம். முஹாஜிர்களிலேயே இஸ்லாத்தில் பிறந்த முதல் குழந்தை அப்துல்லா பின் ஜுபைர். அவர் தான் முஹாஜிர்களிலேயே இஸ்லாத்தில் பிறந்த முதல் குழந்தை. அவர் பிறந்த உடனேயே அவர் என்ன பண்றாங்க, ரசூலுல்லாஹ் நேர ரசூலுல்லாஹ் கிட்ட கொண்டு வராங்க. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட கொண்டு வந்து காட்டுறாங்க. உடனே ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க, ஒரு பேரிச்சம்பழத்தை எடுத்து மென்று அவங்க வாயில மென்று என்ன செய்றாங்க, அதனுடைய வாய்க்குள் நுழைத்தார்கள். அவரது வயிற்றினுள் முதலாவதாக நுழைந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமிழ் நீர் தான் என்று செய்தியில பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க. புகாரில மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாவது செய்தியாக இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதே மாதிரி அபு மூசா அவர்களுடைய பிள்ளை அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, எனக்கு ஆண் குழந்தை பிறந்தது. உடனே அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட நான் கொண்டு போனேன். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அதுக்கு பேர் வைக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் பேர் வைக்கிறாங்க. என்ன பேர் வைக்கிறாங்க? இப்ராஹிம்னு பேர் வைக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்ச பேர். தனக்கு பிறந்த ஒரு ஆண் குழந்தைக்கு என்ன செஞ்சாங்க? இப்ராஹிம் பேர் வச்சாங்க. அதே மாதிரி அபு மூசாவுடைய குழந்தைக்கு என்ன பண்றாங்க? இப்ராஹிம்னு பேரை வச்சுட்டு பேரித்தம்பழத்தை தன்னுடைய வாயில் மென்று விட்டு அதனுடைய நாக்கில ரசூலுல்லாஹ் அதன் வாயில் தடவினார்கள். அதற்காக ரசூலுல்லாஹ் பிரார்த்தனை செய்தார்கள். அந்த பிள்ளைக்காக என்ன செஞ்சாங்க? ரசூலுல்லாஹ் பிரார்த்தனை செய்தார்கள். அப்போ ரசூலுல்லாஹ் வந்து என்னிடம் பிரார்த்தனை செய்துவிட்டு இப்ராஹிம் என்னிடம் ஒப்படைத்தார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நடந்த செய்தியை அபு மூசா அறிவிக்கிறாங்க. அப்ப இதுல இருந்து நம்ம என்ன பார்க்கிறோம்? குழந்தை பிறந்த உடனே துவா செய்யலாம். என்ன செய்யலாம்? அல்லாட்ட, அல்லாஹ் இந்த பிள்ளைய நான் பெற்றெடுத்திருக்கிறேன், இந்த பிள்ளையை நல்ல ஒழுக்கமுள்ள பிள்ளையா நீ ஆக்கி வை, உனக்கு பயப்படக்கூடிய பிள்ளையா ஆக்கி வை, சாலிகான குழந்தையை ஆக்கி வை, எனக்கும் என்னுடைய குடும்பத்துக்கும் என்னுடைய சமுதாயத்துக்கும் பலனளிக்கக்கூடிய குழந்தையை ஆக்கி வை, இவன் இந்த உலகத்திலும் வெற்றி பெறணும், மறுமையிலும் வெற்றி பெறணும், இப்படி நான் என்ன செய்யலாம்? துவா செய்யலாமே தவிர இல்லாத காரியத்தை செய்வதற்கு மார்க்கத்தில் இல்லை, இடமில்லை என்பதை புரிந்து கொண்டு இன்னும் ஏராளமான செய்திகள் இந்த குழந்தை வளர்ப்பில் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அதை வரக்கூடிய காலகட்டத்தில் தெரிந்து கொள்வோம். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.